ரஷ்யா யார் மேல 100% தவறு இருக்கு? உக்ரைன் போர் வந்தால் இந்தியாவின் நிலைப்பாடு என்னவாக இருக்கும்? எது ரஷ்யாவிற்கும் உக்ரைனுக்கும் இவ்வளவு பெரிய நேட்டோ என்றால் என்ன? இனி உக்ரைன் ரஷ்யாவை பார்த்து புடினுடைய அஞ்சுமா? இப்படிப்பட்ட கேள்விகளுக்கு வரலாறின்படி தெளிவான விளக்கத்துடன் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். அனைவருக்கும் வணக்கம். ரஷ்யா உக்ரைன் போர் யார் மேல தவறு இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நாம ஒரு சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும். அதாவது இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்குமான நட்பு இருக்கு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதனால தான் இந்த விஷயத்தை நான் சொல்ல வர்றேன். பொழுது நாம ரஷ்யாவினுடைய நண்பர்கள் அப்படின்றத ஒதுக்கி வச்சுட்டு, நம்முடைய நட்பு நாடு ரஷ்யான்றதை ஒதுக்கி வச்சுட்டு ஒரு மனிதனாக பார்க்கும் பொழுது இந்த விஷயத்தை பாருங்க. இதோட முடிவுல உங்களுக்கு தெரியும் எது உண்மை அப்படின்றத. நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி 2022 பிப்ரவரி மாசத்துல ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் போர் ஆரம்பிச்சிருந்தது. இங்கதான் பிரச்சனை ஆரம்பித்ததா? 100க்கு 100% இல்லை. அதாவது ஒரு 100 வருடங்களுக்கு பின்னாடி போய் அதனுடைய ஹிஸ்டாரிக்கல் என்ன அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். நாம ரெண்டு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறோம். ஒன்னு, உக்ரைன் ரஷ்யாவுடைய வரலாறு என்ன. ரெண்டாவது, இந்த எல்லாத்துக்கும் காரணமா நேட்டோ நாடு அப்படின்னா என்ன அப்படின்றத. ஃபர்ஸ்ட் ரஷ்யா எப்படிப்பட்ட நாடு அப்படின்றத நம்ம பார்த்துட்டு வந்துடுவோம். ஏறக்குறைய 100 வருடங்களுக்கு முன்பாக 1922 இருந்து சோவியத் யூனியனுடைய ஒரு பார்ட்டாக உக்ரைன் இருந்தது. அது 1991 15 பார்ட்டா பிரியுது சோவியத் யூனியன். அதுல ஒரு ஒன் ஆஃப் the part தான் இந்த உக்ரைன் தேசம். அது மட்டும் பிரியல, அந்த சமயத்துல தன்னுடைய மிலிட்டரியை பிரிச்சுக்கிட்டாங்க, தன்னுடைய நியூக்ளியர் வெப்பன்ஸையும் பிரிச்சுக்கிட்டாங்க. அப்போ 1991 அப்போ உக்ரைன்டையும் வெப்பன்ஸ் இருக்கு, அதாவது நியூக்ளியர் வெப்பன்ஸ் இருக்கு. இப்படி கடந்துட்டு இருக்கும்பொழுது 1994 ரஷ்யா தேசம் என்ன பண்றாங்க அப்படின்னா, அமெரிக்காவிடமும் ஐநாவிட்டையும் போயிட்டு உக்ரைன்ட நியூக்ளியர் வெப்பன் இருந்தா என்னுடைய நாட்டுக்கு பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு சொல்லி உடன்படிக்கையின் மூலம், அதாவது அக்ரிமெண்ட் மூலமா நியூக்ளியர் வெப்பனை வாங்கிட்டாங்க. அப்போ 1994 இல்லை, இப்படி 1904 இருந்து சிறிய சிறிய பிரச்சனைகள் ரெண்டு நாட்டுக்கு வந்துகிட்டே இருக்கு. இது எங்கே முற்றிலுமா வெடிக்க ஆரம்பிக்குது அப்படின்னா, 2014 பிப்ரவரி மாசத்துல உக்ரைனோட அதிபரா விக்டர் அப்படின்றவர் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. அவர் எப்படிப்பட்டவர் அப்படின்னா, ரஷ்யாவுக்கு மிகவும் நெருக்கமான ஒருத்தரா இருக்காரு. இது அந்த நாட்டு மக்களுக்கு, அதாவது உக்ரைன் மக்களுக்கு சுத்தமா பிடிக்கல. நல்லா கேட்டுக்கோங்க, உக்ரைன் மக்களுக்கு சுத்தமாக பிடிக்கல. இதனால என்ன பண்றாங்க அப்படின்னா, இங்க உள்ள மக்கள் புரட்சி பண்ணி அவருடைய ஆட்சியை கவுக்குறாங்க.
இதை பார்த்த ரஷ்ய கவர்மெண்ட் என்ன பண்றாங்கன்னா, பிப்ரவரி மாசம் இது நடக்குது. அடுத்த 3-4 மாசம் ஏப்ரல் மாசத்துல என்ன பண்றாங்கன்னா, உக்ரைன் மேல போர் அறிவிக்கிறாங்க. போர் அறிவிச்சு உக்ரைனுடைய மிக முக்கியமான பகுதியாகிய கிரீமியா தீபகற்பம்ன்ற ஒரு பகுதியை அவங்க கைப்பற்றிக்கிறாங்க. அதுக்கப்புறம் உடனே அந்த போரை கைவிடுறாங்க. ஆனால் ரஷ்யா அந்த போரை அத்தோடு நிறுத்தவில்லை. அவர்கள் பெயரளவில் நிறுத்தினாலும் அவர்களுடைய நண்பர்களை கொண்டு, அதாவது அந்த உக்ரைன் உள்ள இவருடைய பிரிவினைவாதவர்களை கொண்டு ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை உண்டு பண்றாங்க. அங்கேதான் உக்ரைன் மக்கள் 14,000 பேர் இறந்து போறாங்க. அப்போ பிரிவினைவாதிகளுக்கும் உக்ரைன் மிலிட்டரிக்கும் ஒரு மிகப்பெரிய சண்டைகள் வந்துட்டு இருக்கு. இந்த காலகட்டத்தில் ஒரு ரெண்டு விதமான அக்ரிமெண்ட் மூலமா அந்த போரை முடிவு கொண்டு வர்றாங்க. ஒன்று அந்த ஃபர்ஸ்ட் மின்ஸ்க் அக்ரிமெண்ட், அப்புறம் செகண்ட் மின்ஸ்க் அக்ரிமெண்ட் எப்படின்னு 2014ல ஒன்று, 2015ல ஒன்று போட்டு அந்த போரை முடிவு கொண்டு வர்றாங்க. இதிலிருந்து ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்குமான அந்த நட்பு மிகப்பெரிய விரிசல் ஆகுது. இதனுடைய உச்சம் எங்க ஆரம்பிக்குது அப்படின்னா 2019ல ஏப்ரல் மாசத்துல ஜெலன்ஸ்கி அவர்கள் உக்ரைனுடைய அதிபராக வர்றாரு. இவர் வந்தோன்னே தன்னுடைய முதல் வேலையை என்ன பண்றாரு அப்படின்னா, நேட்டோ நாடு கூட நம்ம போய் சேர்ந்துடணும் அப்படின்ட்டு முதல்ல முடிவெடுக்கிறாரு. இதை வெளியரங்கமா அறிவிக்கும் பொழுது பக்கத்து நாடான ரஷ்யா என்ன பண்ணுது, நீங்கள் நேட்டோ கூட போய் சேர்ந்தீங்க அப்படின்னா உங்களை திரும்பவும் தாக்க வேண்டிய சூழ்நிலை வரும்னு புடின் அறிக்கையிடுறாங்க. இதை கொஞ்சம் கூட கண்டு கொள்ளாத ஜெலன்ஸ்கி என்ன பண்றாரு அப்படின்னா, நேட்டோ கூட போய் சேரணும் அப்படின்றதுல ரொம்ப வைராக்கியமா இருக்காரு. ஃபர்ஸ்ட் நாம நேட்டோனா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அதாவது 1949ஆம் ஆண்டுல ஏப்ரல் 4ஆம் தேதி பெல்ஜியம் நாட்டில் உள்ள பிரேசில்ன்ற பகுதியை தலைமை ஹெட் குவார்டர்ஸாக கொண்டு உருவாக்கப்பட்டது தான் இந்த நேட்டோ கண்ட்ரிஸ். இதற்கான நோக்கம் என்ன அப்படின்னா, அந்த கால ஐரோப்பிய கண்ட்ரிகள் எல்லாமே சின்ன சின்ன குட்டி குட்டி நாடா இருக்கு. இந்த நாடுகளுக்கு அப்ப இருந்த சோவியத் யூனியன், அதாவது இப்போ உள்ள ரஷ்யா, மிகப்பெரிய குடைச்சல் கொடுத்துட்டு வந்திருக்காங்க. இவங்கிட்ட இருந்து, அதாவது ரஷ்யாவிட்ட இருந்து நாம தப்பிக்கணும் அப்படின்னு இந்த குட்டி குட்டி நாடுகள்லாம் சேர்ந்து ஒரு ஆர்கனைசேஷன் உண்டு பண்றாங்க. அதான் நேட்டோ. இதனுடைய முக்கிய நோக்கம் என்ன அப்படின்னா, நம்ம குட்டி நாட்டை, குட்டி குட்டி தனித்தனி நாட்டை எந்த நாட்டையாவது ரஷ்யாவோ இல்லை வேற எந்த நாடோ தாக்குனது அப்படின்னா நம்ம எல்லாரும் ஒன்று சேர்ந்து அவங்களை தாக்கணும் அப்படின்ட்டு ஒரு மிலிட்டரி பேஸை கொண்டு உருவாக்கப்பட்டதான் அந்த நேட்டோ. இது மட்டும் இல்லை, இன்னொரு சுவாரஸ்யம் என்ன அப்படின்னா, அந்த உக்ரைன் அப்படின்றது ஒரு பக்கம் ஐரோப்பா கண்டங்களால் ஜாயின்ல இருக்கு, ஒரு பக்கம் ரஷ்யாவோட ஜாயின்ல இருக்கு. இப்படிப்பட்ட நாடு தான் இந்த உக்ரைன் தேசம். அப்போ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், அந்த நேட்டோ உருவாக்கப்பட்டதுக்கு முக்கிய காரணம் சோவியத் யூனியன். அதே போல உக்ரைன் நேட்டோட போய் சேரணும் அப்படின்றது காரணம் என்னன்னா, ரஷ்யா கூட நம்ம சேர்ந்தோம் அப்படின்னா நம்மளுடைய சுதந்திரத்தை அவங்க எடுத்துக்கிடுவாங்க. முக்கியமான மக்களுடைய கோரிக்கை நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். அந்த விக்டர் அப்படின்ற அதிபர் உக்ரைன்ல இருந்தாலும் ரஷ்யா ஆதரவான முடிவை எடுத்ததுனால மக்களுக்கு பிடிக்கல. அப்போ மக்களாட்சின்றது ரொம்ப முக்கியமா இருக்கு. மக்கள் என்ன நினைக்கிறாங்களோ அதுதான் நடக்கும் அப்படின்றதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஒரு இந்தியாவில் உள்ள நாம சப்போர்ட் பண்ணியோ இல்லை அமெரிக்காவில் உள்ள அவங்க சப்போர்ட் பண்ணியோ இது நடக்கல. அங்க உள்ள மக்கள் விரும்பி தான் நேட்டோ நாட்டோட போய் நம்ம சேர்ந்துடணும். எதற்காகனா ரஷ்யாவிட்ட இருந்து நம்மளை பாதுகாத்துக் கொள்ளணும், இல்லாட்டி நம்மளை அவங்க அடிமைப்படுத்திடுவாங்க, இல்லை நம்மளோட ஏரியாவை பிடிச்சிக்கிருவாங்க அப்படின்ற ஒரு பயத்தினாலேயே அவங்க நேட்டோல போய் சேர்ந்தாங்க. இது எப்படி ரஷ்யாவை எதிர்க்கக்கூடிய காரியமா இருக்கும்னு தெரியல. நம்முடைய தமிழ் மக்கள் மட்டும் இல்ல, இந்திய மக்கள் எல்லாருமே உக்ரைனுக்கு அகைன்ஸ்டா தான் பேசுறாங்களே தவிர எது உண்மைன்றதை தெரிஞ்சுக்காம பேசிட்டு இருக்கிறாங்க. இப்போ ஒரு உதாரணத்தை சொல்றேன் பாருங்களேன், இதன் மூலம் உங்களுக்கு தெளிவா புரியும். 1947ல இந்தியாவுக்கு சுதந்திரம் கொடுக்குறாங்க, அதே மாதிரி பாகிஸ்தானுக்கும் சுதந்திரம் கொடுக்குறாங்க. ஆனா இந்த ரெண்டு நாட்டுக்கும் இடையில உள்ள ஜம்மு காஷ்மீர் நம்ம சென்ட்ரல் பகுதியில் இருக்குது. அதாவது பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் இணைக்கக்கூடியதான் அந்த ஜம்மு காஷ்மீர் இருக்கு. அப்போ அங்க என்ன பண்றாங்கன்னா ஒரு தன்னாட்சி நடக்குது. அதாவது ராஜா ஹரிசிங் அப்படின்ற ஒரு ஆட்சி பண்ணிட்டு இருக்காரு. பிரிட்டிஷ் அரசாங்கம் உங்கள்ட்ட கேட்கறாங்க, உங்களுக்கு விருப்பம் என்றால் நீங்க இந்தியாவுல போய் சேர்ந்துக்கலாம், இல்ல அப்படின்னா பாகிஸ்தான்ல போய் சேர்ந்துக்கலாம் அப்படின்றாங்க. ஆனா அவர் நாங்க ரெண்டு நாட்டு கூட நான் சேரல, நான் என்ன பண்ணிக்கிறேன் தனியா இருந்துக்கிறேன் அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லி தனியா ஆட்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது பாகிஸ்தானுக்கு சாதகமாக எடுத்துக்கிட்டு அவங்க ஜம்மு காஷ்மீரை பிடிக்கிறதுக்கு படையெடுக்க வர்றாங்க. இது ராஜா ஹரிசிங் தெரிஞ்சுக்கிறாரு. இந்த கட்டத்துல நாம பாகிஸ்தான்ல போனோம் அப்படின்னா தன்னுடைய சுதந்திரத்தை இழந்துருவோம் அப்படின்ட்டு இந்தியாவை நோக்கி வர்றாங்க. அப்ப இந்தியாவோட நான் ஜாயின் பண்ணிக்கிறேன் அப்படின்றாங்க. அப்போ அந்த நாட்டினுடைய மக்களின் கருத்துனாலதான் நம்ம இந்தியாட்ட வந்தாங்க. அதே போலதான் நேட்டோ நாடு அப்படின்றது ரஷ்யா கிட்ட இருந்து நம்மளை பாத்துக்கிறதுக்கு, அதாவது சேவ் பண்ணிக்கலாம், நம்மளை நம்ம தற்காத்து கொள்ளலாம் அப்படின்னு தான் என்ன பண்றாங்கன்னா நேட்டோ கண்ட்ரி கூட உக்ரைன் வர்றதுக்கு தயாரா இருக்காங்க. ஆனால் ரஷ்யா என்ன சொல்றாங்க, இந்த நீங்களும் போய் அங்கே சேர்ந்துட்டீங்கன்னா எங்களுடைய பாதுகாப்பு அச்சுறுத்தல் வரும் அப்படின்றாங்க. இது எந்த வகையில உண்மைன்னு தெரியல. அதாவது 2014ல இவங்க படையெடுக்காம இருந்திருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்க நேட்டோல போய் சேர்ந்திருக்க மாட்டாங்க. ரஷ்யாவினுடைய வாக்கு மாறுறதுனாலதான் இன்னைக்கு அவங்க போய் நேட்டோ நாடு கூட போய் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ இதுதான் உண்மை. இப்போ நீங்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க, எது யார் மேல் தப்பு, உக்ரைன் மேல் தப்பா ரஷ்யா மேல் தப்பான்றதை இப்போ நீங்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இல்லப்பா நீ வரலாறை மாத்தி சொல்ற அப்படின்னு சொன்னாலும் நீங்க அதற்கான ஆதாரத்தை நீங்க காட்டுனீங்க அப்படின்னா நான் அதை ஏத்துக்கிறதுக்கு தயாரா இருக்கிறேன். இரண்டாவது, இப்போ உக்ரைன் ரஷ்யா போர் பெருசாகி NATO Ukraine support, NATO Ukraine and America support, இந்த பக்கம் ரஷ்யா, சீனா, நார்த் கொரியா இப்படின்னு ஒரு பக்கம் இருக்கும் பொழுது இந்தியாவுடைய நிலைப்பாடு என்னவாக இருக்கும் அப்படின்னா, யார் பக்கம் இருப்பாங்க அப்படின்னு நம்ம கேட்டோம் அப்படின்னா 100% இரண்டு பக்கத்து போகாமல் நடுநிலைத்தன்மையை தான் விரும்பும்ன்றது 100% உண்மையாக இருக்கு. ஏன் அப்படின்னா ஒரு பக்கம் ரஷ்யா எவ்வளவு நமக்கு நம்பிக்கைக்குரிய ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பான நாடோ, அதே போல் அமெரிக்காவும் நமக்கு ஒரு நட்பு நாடாகத்தான் இருக்குது. அப்படின்றப்ப நம் நாடு என்றைக்கும் போரை விரும்பாத ஒரு நாடு. அப்படிப்பட்ட நாடு நிச்சயம் போரை ஆதரிக்காது, போரை நிறுத்த சொல்லி தான் வலியுறுத்துவாங்களே தவிர நம்ம யார் பக்கத்தும் போக மாட்டோம். ஸோ இதுதான் உண்மை. அடுத்தபடியாக இனி வரும் காலங்களில் உக்ரைன் ரஷ்யாவை பார்த்து பயப்படுமானா 100% பயப்படாது. அது சின்ன நாடாக இருந்தாலும் அதுக்கு சப்போர்ட் பண்றது ஐரோப்பிய கண்ட்ரி, யூகே அண்ட் அமெரிக்கா. உலகத்துல ஜாம்பவானான நாடுகள் எல்லாமே உக்ரைன் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ என்னதான் நடந்தாலும் உக்ரைன் பயப்பட மாட்டாங்க, உக்ரைனும் பயப்பட மாட்டாங்க, தாக்குறதுக்கு ரஷ்யாவும் பயப்பட மாட்டாங்க. ஆனா இடையில மாட்டிக்கிறது என்னமோ உங்களை போலவும் என்னை போலவும் ஒரு அப்பாவியான மக்கள் மட்டுமே. மற்றவர்கள் உலக தலைவர்கள் எல்லாருமே அவங்களுடைய பெருமைக்காகவும் அவங்களுடைய ஈகோவுக்காகவும் இவ்வளவு பெரிய பிரச்சனை நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அடுத்த கேள்வி, அதாவது ரஷ்ய அதிபரின் புட்டினுடைய மிரட்டல் அமெரிக்காவை பயமுத்துமா அப்படின்னு கேட்டா 100% பயமுற்றும். ஆனால் ஜெயிக்க முடியுமானா 1% கூட ரஷ்யாவால் அமெரிக்காவை வெல்ல முடியாது அப்படின்றது 100% உண்மை. எதனால ரஷ்யா அமெரிக்காவை ஜெயிக்க முடியாது அப்படின்றத இன்னொரு வீடியோல நம்ம பார்க்கலாம். வணக்கம்.